ஹாய், உங்களிடம் ஒரு தாழ்வான கோரிக்கை. இது என் பையன் J.மைக்கேல் ஜாக்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தெட்டு பிறந்தான். அது அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி இறந்து விட்டான். That means நாளைக்கு வந்து அவனுக்கு பதினாலாவது நினைவு தினம். நீங்கள் R I P சொல்லணும், ரெஸ்ட் இன் பீஸ் இவனுக்கு சொல்லணும். அதே மாதிரி இது தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஜனவரி பதினேழாம் தேதி இவர் பிறந்தார். என் மகன் ஜனவரி இருபத்தெட்டில் பிறந்தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆமாம் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இறந்து போனார். என் மகனும் அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இறந் சாரி என் மகன் இறந்து போனான். ஜனவரி ஆமாம் பதினெட்டில் பிறந்தான். அதே வருடம் எண்பத்தி ஏழு ஜனவரி பதினெட்டு பிறந்தான். ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி இறந்து போயிட்டான். உங்களுக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு R I P சொல்லுங்கள், ரெஸ்ட் இன் பீஸ் சொல்லுங்கள்.
காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழைகள் நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக. நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்வி குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? கேள்வி குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதன எண்ணி பிழைக்கு நமக்காக. மானம் ஒன்றே பெரிதன எண்ணி உழைக்கு நமக்காக. கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை. தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரிப்பவர் அழுவதும் விதி வழி வந்ததல்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக?
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி அன்னை உலகின் மடியேறே அனைவரும்.
ஆண்டவன் ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி.
அறவயிறு கஞ்சி கிடைக்கும் போதே இந்த திமிரு. முழு சாப்பாடு கிடைச்சிட்டா இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும்
அதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. உருக்கு போன்ற தன் கரத்தை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி. ஊருக்கு போன்ற தன் கரத்தை நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி.
இவன் கைவண்டி எடுத்தா மட்டும் போதாது, கை கால் முடியும்படியா கல்லுடைக்க வைக்கணும். அப்பதான் புத்தி வரும். கல்லை கனியாக
கல்லையாக்கும் மாட்டும் கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் மலரும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் மலரும். ஒரு பயணத்திலே சிரிப்ப வருவார் போவார் பூமியிலே.
வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்தின் நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. வானத்தின் நிலவன் வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்தின் நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின்.
அன்பானவர்களே, நான் வழக்கமாக இப்படித்தான் டிசம்பர் மாதம் வந்தாலே எனக்கு அறுபத்தோரு வயசு ஆகுது. நான் அப்படியே கொஞ்சம் வாட் இப்படி கொஞ்சம் டிப்ரெஸ் இல்லை ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு மாதிரி அன்ஈஸி அப்படி ஆகிடுவேன். Because நீங்கள் நல்லா வந்து சரித்திரத்தின் உள்ளார போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏப்ரல் மாதம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம நல்லா வந்து நியூ இயராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபூல்ஸ் டே ஆச்சு இல்லையா. அந்த மாதிரி இந்த டிசம்பரும் ஜனவரியும் சரித்திரத்தில் நீங்கள் உள்ளே பூந்து அந்த நியூமராலஜி படி சில விஷயங்களை ஆய்ந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் தீர்க்கதரிசிகள், ஞானிகள், பெரிய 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 சிந்தனையாளர்கள் எல்லாமே அப்படி தோன்றி மறைந்திருக்கிறார்கள். அதில் எம்ஜி ராமச்சந்திரனும் மறைந்திருக்கிறார், என் மகனும் மறந்துருக்கு. நாளைக்கு என் பையனுடைய நினைவு தினம், பதினாலாவது வருடம். அவன் பேர் J.மைக்கேல் ஜாக்சன். ஓகே, எனிவே, நான் வழக்கமாக இப்படி தான் புலம்புவேன். ஏன்னா because இது சோஷியல் மீடியா, பார்க்கிறவர்கள் பார்க்கலாம், பார்க்கலன்னா பிளாக் பண்ணிவிட்டு இல்லை அழிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.